S-400 வந்து அந்த பிரம்மாஸ்திரம் மாதிரி, அதை கடைசியா தான் யூஸ் பண்ணுவாங்க, அது தேவைப்பட்டா தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணும்போது பாகிஸ்தானே இருக்காது. பீஸ் ப்ரோ சொல்றவனுங்கெல்லாம் பார்டர்ல போய் நின்று ஒரு வீடியோ போட்டு பீஸ் ப்ரோன்னு போடுங்க. அப்புறம் நாங்க முடிவு பண்றோம் உங்களுக்கு பீஸ் ப்ரோ போடலாமா இல்ல ரெஸ்ட் இன் பீஸ் ப்ரோ போடலாமான்னு. பாகிஸ்தானு சொந்த பிளைட்ல சொந்த மக்களை வச்சு அனுப்பி அதை இந்தியா சுட மாட்டானா, சுட்டானா நம்ம அடுத்த நாட்டுடைய ஆதரவை பெறலாமேன்னு போற எச்ச நாய்களுக்கு நீங்க போறீங்கன்னா உங்களை விட ஒரு எச்ச நாயி இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டானா. தற்குறி வடக்குன்னு கிடையாது. நம்ம தான் ஆமா உனக்கு படிக்கலதான், வேலை வாய்ப்பு இல்லதான், இங்கதான் வாரானுங்க. நம்ம 1000 ரூபாய் சம்பளம் வாங்குற பக்கம் 300 ரூபா தான் வாங்குறானுங்க. ஆனா நாடுன்னு வர்றப்போ தேசம்னு வர்றப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறானுங்க. பாகிஸ்தான்காரன் வந்து நம்மளோட பொதுமக்களை கொன்னாவெல்லாம் நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன் உன்னோட பொண்டாட்டி உன்னோட குழந்தை இதுல செத்து இருந்தா நீ வேடிக்கை தான் பாப்பியா? உன் வீட்டுக்கு முன்னாடி ட்ரோன் பறந்ததுன்னா அதோட பதட்டம் என்னன்னா அப்போ உனக்கு தெரியும்டா. சைனா மறைமுகமா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா என்ன நேரா வரலையில்ல. சைனா வந்து பரவாயில்ல, இந்த விஷயத்துல பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு ஒரு சில தற்கொலையை சொல்லிக்கிட்டு சுத்துது. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. சைனா ஏன் என்ன உள்ள வரலன்னா, welcome to paper roast. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நேத்தே சொன்ன மாதிரி ஆபரேஷன் சிந்தூரை பத்தியும் இந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட் பண்ற எச்சத்தனத்தை பத்தியும் நம்மளுடைய இந்தியன் ஆர்மியுடைய ஹீரோயிக்ஸை பத்தியும் தான் கண்டிப்பா பார்க்க போறோம். அதோட கண்டினியூஷன் தான். நேற்று இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதை விட முக்கியமா இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இங்க ஒரு சில போராளிகள் இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, போரே வேண்டாம், அவங்களும் மக்கள் தானே, கொஞ்சமாவது மனிதநேய வைங்க, பீஸ் ப்ரோ அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு சுத்துறானுங்க. அவங்களுக்கு பதிலடி தர்ற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ஃபர்ஸ்ட் அங்க என்ன போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இன்னுமே பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ட்ரோன் தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து ஃபுல்லா அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கோம். அங்க வானத்திலேயே வேற கீழே இறங்கவே விடாம நொறுக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியை பண்றாங்க பாகிஸ்தான். ஏன்னா முட்டாள்தனமா 300-400 ட்ரோன் அனுப்பிக்கிட்டே இருக்கிறது, அதை நம்ம அடிச்சு நொறுக்கிறதுனால போய்கிட்டு இருக்கிறதுல ஒன்றும் யூஸ் இல்லை. பட் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க. என்னன்னா, அவங்க அனுப்புற ட்ரோன்ல நிறைய ட்ரோன் டம்மி ட்ரோன், அதாவது வெறும் கேமராவை மட்டுமே வச்சுக்கிட்டு வரக்கூடிய ட்ரோன், அதாவது வெரி எக்ஸ்ப்ளோசிவ்லாம் இல்லாத ட்ரோன். அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல ஒரு பில்டிங்ல ஒரு ட்ரோன் அடிச்சு ஒரு 3 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. அது எக்ஸ்ப்ளோசிவோட வந்தது. பட் நிறைய ட்ரோன் சும்மா டம்மியா வருது. அது எதுக்காக வருதுன்னா பல ரீசன்ஸ்க்காக வருது. ஒன்னு, நம்மளையே கண்காணிக்கிறக்காக, அதாவது எங்கிருந்து நம்ம அதை ஷூட் பண்றோம், எங்கிருந்து தாக்குறோம், எவ்வளவு நேரத்துல தாக்குறோம் அப்படின்னு மானிட்டர் பண்றதுக்காக டம்மி ட்ரோன்களை பாகிஸ்தான் அனுப்புறாங்க. அண்ட் அனதர் ரீசன், இன்னொரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, 300-400 ட்ரோன் தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு பதட்டம் நிலவும். ஸோ மக்களுக்குடைய பதட்டம் வரும்போது என்ன ஆகும், மக்கள் ஆட்டோமேட்டிக்கா சொந்த கவர்மெண்ட் மேலேயே கோவப்படுவாங்க. ஸோ அவங்களுடைய நோக்கமே என்னன்னா சொந்த கவர்மெண்ட் மேல அவங்க கோவப்படணும் அப்படிங்கிறதாவும் இருக்கு. இன்னொரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் நேத்தே சொன்ன மாதிரி நம்ம அது டம்மி ட்ரோனா இல்லை அதுல எக்ஸ்ப்ளோசிவ் வருதா நமக்கு தெரியாது. ஸோ அது எது வந்தாலும் நம்ம அதை கண்டிப்பா ஷூட் பண்ணி தான் ஆகணும், தாக்குதல் நடத்தி தான் ஆகணும். அப்படி பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற புல்லட்ஸ் வேஸ்ட் ஆகுது. ஸோ நம்மளுடைய பவரை குறைக்கணும், அதாவது இருக்கிற அந்த மெஷினோட பவரை குறைக்கணுங்கிறக்காக, அமௌண்ட்டை குறைக்கணுங்கிறக்காக நிறைய செலவு பண்ணி தான் நம்ம தாக்க முடியும். ஸோ அதை குறைக்கிறதுக்காகவும் அனுப்புறாங்க. இந்த மாதிரியான சில ஸ்ட்ராட்டஜியை பாகிஸ்தான் கையாளுறாங்க. அதை விட முக்கியமா பாகிஸ்தான் கவர்மெண்ட் இன்னொரு எச்சத்தனமான வேலையை பார்க்குறாங்க. அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் கட்லியே சொல்லியிருந்த பாகிஸ்தான் பண்ற எச்ச வேலை என்னன்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட 36 ஏர்போர்ட்ஸை மூடிட்டோம். அதாவது அந்த எல்லையில எந்த ஃபிளைட்டுமே பறக்காத மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சேஃப்டி பண்ணிட்டோம். ஆனா அவங்க அதை பண்ணல. அவங்க வேணும்னே என்ன பண்றாங்க, ட்ரோன் அனுப்பும்போது பேசஞ்சர் ஃபிளைட்டையும் அனுப்புறாங்க. அவங்களோட மக்கள் தான், சொந்த நாட்டு மக்கள் தான், சிவிலியன்ஸ் இருக்கிற ஃபிளைட்டையும் அனுப்புறாங்க. எதுக்காகனா, நம்ம ஷூட் பண்ணும்போது ஏதாவது ஒரு ஃபிளைட்ல பட்டு வெடிச்சு நம்ம வந்து ஷூட் பண்ணிட்டோம்னாலோ, இல்ல தெரியாம பண்ணிட்டாலோ, இல்ல அதுல எக்ஸ்ப்ளோசிவ் இது வருதுன்னு நினைச்சு அது வெறும் ஃபிளைட்டா இல்ல வேற ஏதாவது எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு அனுப்புறானான்னு தெரியாம ஷூட் பண்ணிட்டாலோ, பாத்தீங்களா இந்தியாவுடைய வேலையை பாத்தீங்களா, எங்களுடைய சிவிலியன்ஸையே கொன்னுட்டாங்க, இப்ப எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வாங்கன்னு மற்ற நாட்டோட சப்போர்ட்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை சொந்த நாட்டு மக்களோட உயிரை பணைய வச்சு பண்றாங்க. இந்த மாதிரியான வேலை பண்ற கவர்மெண்ட்டை நம்ம ஆளுங்க ஆதரிக்கிறானுங்க பாருங்க. இருங்க இருங்க, அவனுக்கு பதில் அப்புறம் சொல்றேன். சைனா மறைமுகமா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா என்ன நேரா வரலையில்ல. சைனா வந்து பரவாயில்ல, இந்த விஷயத்துல பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு ஒரு சில தற்கொலையை சொல்லிக்கிட்டு சுத்துது. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. சைனா ஏன் என்ன உள்ள வரலன்னா, சைனாவுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பலசிஸ்தான்ல தான் இருக்கு. பலசிஸ்தான்ல வந்து இந்தியா என்ன தாக்குதலே நடத்தல. அங்க இருக்கக்கூடிய BLA அமைப்பு வந்து எப்படி சொல்றது, அதுவே பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு எதிரானது. ஸோ அவனுங்க தாக்குதல் உள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னும் வந்து எல்லைக்கு முழு ஃபோர்ஸ் இறக்கி பண்ண முடியலன்னு நான் நேற்றே உங்களுக்கு வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த BLA அமைப்பு இருக்கு பாருங்க, அது தொடர்ந்து பாகிஸ்தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம போய் பாகிஸ்தான் அடிக்கணுங்கிறதே இல்லை, அந்த BLA அடிக்கணும்னே இல்லை. அதனால நம்மளுக்கு என்ன பலசிஸ்தான்ல எந்த விதமான தாக்குதலும் பண்ணல. சம்திங் அந்த எண்ணெய் கிணறு அது இதுன்னு சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தமும் பலசிஸ்தான்ல தான் இருக்கிறனால அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிரச்சனை இல்லாத வரைக்கும் சைனா டைரக்டா உள்ள வராது. அதுதான் சைனா உள்ள வராதுக்கு ரீசன். இது மட்டும் இல்ல, இன்னும் முடிஞ்ச வரைக்கும் என்ன வேணாலும் பண்ண ட்ரை பண்ணுவாங்க பாகிஸ்தான். அந்த மாதிரி ஆளுங்க தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆப்கானிஸ்தானை நம்ம பக்கமா திருப்பி விட பாக்குறாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ ஆப்கானிஸ்தான் மேல தான் அட்டாக் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபேக் நியூஸை பாகிஸ்தானுக்குள்ள பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது ஃபேக் நியூஸ் தான் அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தானுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா ஆப்கானிஸ்தானை நம்ம ரொம்ப பயங்கரமா ஆதரிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க நம்ம கூட ரொம்ப இணக்கமா இருக்காங்க. அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஸோ ஆப்கானிஸ்தான் இந்த விஷயத்தை நிச்சயமா நம்பவே மாட்டாங்க, நம்பவும் இல்லை. ஸோ இந்த விஷயத்திலையும் பாகிஸ்தான் ஃபெயில் ஆயிட்டாங்க. இதை விட இருக்கிறதுலே காமெடி என்னன்னா, S-400 நாங்க அடிச்சு தம்சம் பண்ணிட்டோம் இந்தியாவோடத அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. இதுல என்ன காமெடினா, இந்தியா வந்து இன்னும் S-400 use பண்ணவே இல்லை. அது தெளிவா உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக சொல்றேன் பாருங்க. இப்போ நம்ம அந்த ட்ரோனை எப்படி தகர்த்துக்கிட்டு இருக்கிறோம்னா, L-70 அப்படிங்கிற ஒன்றை வச்சு தான் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து என்னன்னா, நம்ம 1970லயே செகண்ட் வேர்ல்டு வார்ல யூஸ் பண்ண ஒரு வெப்பன். அதை இப்போ மாடிஃபை பண்ணி தான் இப்போ யூஸ் பண்ணி ட்ரோனை எல்லாம் தகர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவே போதுமானது அவங்களோட ட்ரோனை அடிக்கிறதுக்கு. அடுத்தது இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர் தான். அடுத்தது நம்ம அதுக்கப்புறம் நம்ம கிட்ட ஆகாஷ்னு ஒன்று இருக்கு, அது யூஸ் பண்ணவே இல்லை. அது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னும் லைட்டா, அந்த அளவுக்கு இன்னும் யூஸ் பண்ணல. இதை யூஸ் பண்ண L-70 use பண்ண அளவுக்கு. அதுக்கப்புறம் பராக் இருக்கு. அதுக்கப்புறம் நாலாவது லேயர் தான் இந்த S-400. S-400 வந்து அந்த பிரம்மாஸ்திரம் மாதிரி, அதை கடைசியா தான் யூஸ் பண்ணுவாங்க, அது தேவைப்பட்டா தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணும்போது பாகிஸ்தானே இருக்காது. அது தெரியாத பாகிஸ்தானு நாங்கள் S-400 அழிச்சிட்டோம்னு சொல்லி ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருக்காங்க.
இல்ல உங்களுக்கு தான் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் பரப்ப தெரியுமா, இல்ல இந்த மாதிரி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த தெரியுமா? நாங்களும் பண்றோம் பாருங்க தான் இந்தியா பண்ணாங்க ஒரு 2-3 விஷயம். அது கரெக்டான விஷயம் தான். அது என்னன்னா, கராச்சி போட்டு அடிச்சு நொறுக்கிட்டோம், உங்களோட பைலட் ஒருத்தங்கிட்ட மாட்டியிருக்கான், உங்க ராணுவ தளபதியே எங்களோட பிரிசன்ல இருக்கான், அவனை பிடிச்சிட்டோம் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 2-3 நியூஸ் பரப்பி விட்டது. இந்தியா ரொம்ப எப்படி சொல்ல ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் தான் அது. அது வந்து ஃபேக் நியூஸ் பரப்பணும்லாம் கிடையாது. அவங்க பண்ணதுக்கு பதிலடியா தான் இந்தியா அதை பண்ணாங்க. இதெல்லாம் அங்க ஒரு போர்க்களத்துல நடக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா OPERATION SINDOOR வெற்றி பெறும். நேற்று நான் வீடியோல சொன்ன மாதிரி OPERATION SINDOOR வெற்றி பெறும், வெற்றி பெறும். நிச்சயமா இந்த மாதிரியான சிவிலியன்ஸை கொன்ன பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி இந்தியா கொடுத்தே தீரும். இப்ப நம்ம போராளிகளுக்கு வருவோம். அதாவது ஒரு சில போராளிகள் வந்து என்னத்துக்குங்க போர், தேவையில்லாம போர் அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்களும் மக்கள் தானே, அதுவும் உயிர் தானே, சொல்லுங்க நியாயமா அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஜெய்பீம்னு ஒரே ஒரு நல்ல படம் எடுத்துட்டு மறுபடியும் 2 மொக்கப்படம் வேட்டையனு, அதுக்கப்புறம் கூட்டத்தில் ஒருத்தன் ஒரு மொக்கப்படம் எடுத்தான் பாருங்க ஒரு டேரக்டர். அந்த நாயில என்ன பேசிட்டு இருக்காங்க ஸ்டேஜ்ல நின்று, பாகிஸ்தான்ல இருந்து மருத்துவத்துக்கு இங்க வந்த குழந்தைய திருப்பி அனுப்புறதுதான் எனக்கு நெஞ்சில ஒரு குமுறல் ஏற்படுத்துது, வெங்காயத்தை ஏற்படுத்துது. ஏ நீ போட, நீயே கூட்டிட்டு வா, நீ அந்த பிள்ளைய கொண்டு போய் விட்டு வா, கூட்டிட்டு போய் விட்டுட்டு பாகிஸ்தான்ல இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வர வேண்டியதானே. ஏன்னா அவன் அவன் போர்க்களத்துல எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கான், எத்தனை உயிர் போகுது. ஏ இங்க இப்ப அதாவது அங்க பாகிஸ்தான் இருக்கிறவனுக்கு தான் உயிரா, மத்த எவனுக்கும் உயிர்? அந்த அன்னைக்கு 16 பேர்த்த பாலகாம்ல கொன்னானே, அவ இத்தனைக்கு ஆர்மியில் இருக்கிறவன் உயிரை பணைய வச்சு போறான், அவனை கொன்னா கூட நியாயம். இத்தனைக்கு அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அம்மா அப்பா இருப்பாங்க, ஒரு ஒய்ஃப் இருக்கும், குழந்தை, அதெல்லாம் எவனும் யோசிக்க மாட்டேங்க, விட்டுருங்க. அந்த சிவிலியன்ஸ் ஒரு சாதாரண பொதுமக்கள் என்ன பண்ணாங்க, அவனை கொன்னானே அப்போல்லாம் நீங்க பொங்கவே இல்லையடா. இப்ப பீஸ் ப்ரோ பீஸ் ப்ரோன்னு ஒரு சிலர் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க உங்களுக்கு ரெஸ்ட் இன் பீஸ் போட்டுருவாங்கடா அங்க போனீங்கன்னா, அது தெரியுமா? நீங்க மட்டும் போர்க்களத்துல போய் நின்னு அந்த பார்டர்ல நின்னு இதெல்லாம் ஏன்டா எவனுமே பேச மாட்டேங்கிறீங்க? அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த பீஸ் ப்ரோ சொல்றவனுங்கெல்லாம் பார்டர்ல போய் நின்று ஒரு வீடியோ போட்டு பீஸ் ப்ரோன்னு போடுங்க. அப்புறம் நாங்க முடிவு பண்றோம் உங்களுக்கு பீஸ் ப்ரோ போடலாமா இல்ல ரெஸ்ட் இன் பீஸ் ப்ரோ போடலாமான்னு. நீங்க எல்லாம் ஆதரிக்கிற அளவுக்கு பாகிஸ்தான் அப்படி நல்லவனுல இருந்தா கூட பரவாயில்ல. நீங்க என்ன பண்றீங்க, உள்நாட்டுக்குள்ள முஸ்லீம் பிரச்சனை வரும்போது முஸ்லீம்க்கு ஆதரிக்கிறீங்க, அதுக்கு நாங்களும் தலைவணங்குறோம், வெரி குட், நல்ல விஷயம். ஏன்னா முஸ்லீமும் நம்ம நாட்டு மக்கள் தான், நம்ம கூட இத்தனை வருஷம் வாழ்ந்தவங்க தான், அவங்களுக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணணும், அதெல்லாம் நியாயம். ஆனா பாகிஸ்தானு சொந்த பிளைட்ல சொந்த மக்களை வச்சு அனுப்பி அதை இந்தியா சுடமாட்டானா, சுட்டானா நம்ம அடுத்த நாட்டுடைய ஆதரவை பெறலாமேன்னு போற எச்ச நாய்களுக்கு நீங்க போறீங்கன்னா உங்களை விட ஒரு எச்ச நாயி இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டானா. சென்னையில நடந்த கிரிக்கெட் மேட்ச்ல பாகிஸ்தான் வின் பண்ணதுக்கு சென்னை கிரௌடே எந்திரிச்சு நின்று கைதட்டுச்சு. அதனாலதான் சென்னை என்னைக்குமே நாலேஜபிள் கிரௌடுன்னு சொல்றாங்கன்னு ஒரு பேர் உண்டு, ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை. பாகிஸ்தான் பிளேயர் நல்லா செஞ்சுரி அடிச்சானாலும் இல்லை இங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சானாலும் எந்திரிச்சு நின்று கைதட்டுறதோடு நிறுத்திக்கிங்க. பாகிஸ்தானக்கார குண்டு போட்டாவெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. பாகிஸ்தான்காரன் வந்து நம்மளோட பொதுமக்களை கொன்னாவெல்லாம் நம்ம வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன் உன்னோட பொண்டாட்டி உன்னோட குழந்தை இதுல செத்து இருந்தா நீ வேடிக்கை தான் பாப்பியா? உன் வீட்டுக்கு முன்னாடி ட்ரோன் பறந்ததுன்னா அதோட பதட்டம் என்னன்னா அப்போ உனக்கு தெரியும்டா. நம்ம எப்பவுமே நம்ம என்னமோ பெரிய புத்திசாலி மாதிரி வடக்கனுங்க பானிபூரி வாலா, அந்த வாலா, ஹிந்தி வாலா, ஜி அப்படின்னு அவனுங்களை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்கிறோமே. இப்ப இந்த வீடியோ பண்ணும்போது கரண்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
வாலண்டியர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டிகர்ல கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் வந்திருக்காங்க தெரியுமா? ஆயிரக்கணக்கான பேர். அவங்கள வந்து என்ட்ரி கூட, அவங்களோட நேம் என்ட்ரி கூட பண்ண முடியாத அளவுக்கு கியூல லாங் கியூ நிக்குது. நம்ம இங்க தமிழ்நாட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தா ஒரு கோயம்புத்தூர்லயோ ஒரு சென்னையிலயோ ஒரு திருச்சியிலயோ அனௌன்ஸ் பண்ணியிருந்தா போயிருக்குமா? இப்ப நல்லா தெரிஞ்சுக்கங்க, இப்ப சொல்றேன், தற்குறி வடக்கன்னு கிடையாது. நம்ம தான். ஆமா, உனக்கு படிக்கலதான், வேலை வாய்ப்பு இல்லதான், இங்கதான் வாரானுங்க. நம்ம 1000 ரூபா சம்பளம் வாங்குற பக்கம் 300 ரூபா தான் வாங்குறானுங்க. ஆனா நாடுன்னு வர்றப்போ, தேசம்னு வர்றப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறானுங்க. அந்த அறிவு மயிர் இல்லாத நீங்க அவனை வட கீழே தாண்டா. என்னை பொறுத்தவரையில வடக்க தற்குறி கிடையாது, நீங்க தாண்டா தற்குறி. ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன், நிதானமா சொல்றேன். தயவு செஞ்சு இந்த போராளிகள் தயவு செஞ்சு கேட்டுக்கோங்க. நீங்க போராளிகள் தான், உங்களுக்கு ரொம்ப தலை வணங்குறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. அதாவது வேற எந்த வேலைக்கு போறவனுக்கும் காசு தான் பிரைமரியா இருக்கும். ஏன் சினிமாவில நான் எல்லாத்தையும் திறந்துட்டு சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்றான் பாருங்க, அவனும் ஒரு நாள் நான் ஃபேமஸ் ஆயிடலாம், காசு அதிகமாக வரும்னு தான் நினைப்பான். வேற எதுலேயுமே போறவனுக்கும் எல்லாமே நோக்கம் காசாக தான் இருக்கும். ஆனா ஆர்மிக்கு போறவனுக்கு அது கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. ஆர்மிங்கிறது சர்வீஸ். ஆர்மிக்கு எஸ் சம்பளம் உண்டு, அதுக்கு பென்ஷன் உண்டு, அதுக்கு சில கோட்டாஸ் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் ஆர்மிங்கிறது சர்வீஸ். அத்தனையும் விட்டுட்டு நம்மளுக்காக அவங்க போராடலன்னா உள்ள இறங்கி அடிப்பான். ஏன் தமிழ்நாட்டுக்குலாம் வர முடியாது? அவங்க பார்டர்ல தான் அடிப்பான், சண்டிகர்ல தான் அடிப்பான்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. பஞ்சாப்ல தான் அடிப்பானா? பஞ்சாப்ல அடிக்கிறவன் கடல் வழி தாக்குதல் பண்ணி ஒரு கடலூர்லயோ ஒரு சென்னையிலயோ அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆர்மி தான் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இப்பவும் சொல்றேன், நம்ம நிம்மதியா அங்க தூங்குறதுக்கு காரணம் ஆர்மி தான். அது தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க. உங்க போராளி குணத்தையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னும் ஒரு 7-8 மாசத்துல அரசியல் வந்துடும், அங்க வந்து போராளித்தனத்தை காட்டுங்க. இந்த நேஷனல், அதாவது ஒண்ணு எப்படி சொல்றது, தேசத்துமே ஆபத்தில் இருக்கும்போது உங்களுடைய அந்த போராளி குணத்தை காட்டாதீங்க. தேவையில்லாத ஒரு எப்படி சொல்றது, நாட்டுப்பற்றுள்ள மக்கள்கிட்ட செருப்படி வாங்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறது வரைக்கும் நன்றி.